வணக்கம். உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரகர்மா கொண்டு நீங்கள் பிறந்தீங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த 3 எழுத்தில் பேர் வைக்காமல் நீங்கள் வந்து பார்த்துக்குங்க. அது என்னென்னா UVW, UVW அப்படிங்கிற எழுத்தில் நீங்கள் பேர் வைக்காமல் இருந்தீங்க அப்படின்னா அந்த சுக்கிரகர்மாவோட தன்மைங்கிறது உங்களுக்கு கொஞ்சம் குறைய தொடங்கும். அதன் மூலமாக நீங்கள் வந்து ஏற்கனவே வாழக்கூடிய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக வந்து வாழ முடியும். சுக்கிரகர்மா கொண்டு இருந்து நீங்கள் பிறந்திருந்து பேரும் வச்சுருந்தீங்க அப்படின்னா ஏற்கனவே சுக்கிரகர்மா கொண்டவர்களுக்கு சரியான முறையில் திருமணம் பந்தம் அமைவது, அதுக்கப்புறம் அவங்களுடைய அத்தைமார்கள்லாம் சந்தோஷமாக வாழ்றதுக்கான வாய்ப்பு இல்லாமல் இருக்கிறது, இப்படிலாம் வந்து நிறைய இதை வரும். சில நேரத்தில் வந்து வீடு வாசல் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை இருக்கிறது. பண வருவாய் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மேலும் கீழுமாக வந்து சமம் இல்லாமல் வர்றது, இப்படிலாம் நடக்க தொடங்கும். ஸோ இதெல்லாம் தவிர்க்கிறதுக்கு நீங்கள் உங்கள் பெயர் மூலமாகவும் சில மாற்றத்தை கொண்டு வர முடியும். அது போக மீதி விஷயங்களும் செய்து மாற்றுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ சுக்கிரகர்மா கொண்டவர்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா UVW அப்படிங்கிறதுல பெயர் வைக்காமல் இருப்பது நல்லது. அது தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா 9943476587 அப்படிங்கிற வாட்ஸ்அப் நம்பர் தொடர்பு கொண்டு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.